அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கைகள் குறித்து நாம் பார்த்து கொண்டே வருகின்றோம். அந்த வகையில் மிகவும் அமானுஷ்யமான, மனிதர்களுடைய அறிவுக்கு புலப்படாத, மனிதர்கள் மிகவும் சுவராசியமாக தேடக்கூடிய ஒரு இனம் ஜின் இனம். அந்த ஜின்கள் குறித்து நமக்கு அல் குர்ஆன் எத்தகைய வழிகாட்டுதல்கள் காட்டுகின்றது, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எப்படிப்பட்ட வழிகாட்டுதல்களை காட்டி தந்திருக்கிறார்கள், அதனைத் தொடர்ந்து வந்திருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்கள் நமக்கு எப்படிப்பட்ட புரிதல்களை நமக்கு தந்திருக்கிறார்கள் என்பது குறித்து தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகின்றோம். அந்த வகையில் ஜின் என்பது ஒரு இனம் இருக்கிறதா இல்லதையா என்பது குறித்தும், அவைகள் எதிலிருந்து படைக்கப்படுகிறது என்பது குறித்தும், அவைகள் எதற்காக படைக்கப்பட்டது என்பது குறித்தும், அவைகளுடைய உணவு முறைகள் என்பது குறித்தும் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வந்தோம். இந்த வாரத்தில் ஜின்களுக்கு எப்படிப்பட்ட ஆற்றல்கள் இருக்கிறது, அவைகளுக்கு என்னென்ன சக்திகள் இருக்கிறது என்பது குறித்து சிலவற்றை பார்க்க இருக்கின்றோம். மஜ்மஉல் ஃபத்தாவா என்கின்ற நூலில் பதிவு செய்யப்படுகின்றது. ஜின்களுடைய ஆற்றல் குறித்து பதிவு செய்யப்படுகின்றது. ஜின் என்பது மனிதர்களுடைய உருவத்திலும் வரலாம், வேறு எந்த உருவத்திலும் எதனுடைய உருவத்திலும் அவைகள் உருமாறலாம் என்கின்ற தகவல் அதில் பதிவு செய்யப்படுகின்றது. இதில் கூடுதல் விஷயமாக மனிதர்களுடைய உருவத்திலும் கூட ஜின்கள் வருகிறது என்கின்ற செய்தி அங்கு பதிவு செய்யப்படுகின்றது. இந்த போன வாரம் பேசிய பேச்சிலிருந்து ஏராளமான அழைப்புகள் வந்தது. அந்த அழைப்பிலிருந்து ஒரு செய்தியை மட்டும் சொல்கிறேன். ஒரு 6th standard படிக்கிற பையன், நம்ம ஊர் தான், மதுரை தான். அவனுக்கு உடல்ல சில பிரச்சனைகள் இருக்கிறது. அடுத்ததாக அந்த பையனுக்கு ஒரு அண்ணன், அந்த பையன் 9th standard படிக்கிறான். ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கின்ற பொழுது அண்ணன் 9th படிக்கிற பையன் சாப்பிட்டு முடிச்சிட்டு கிச்சன்ல போய் இந்த பிளேட்டை கொண்டு போய் வைக்க போயிருக்கிறான். வச்சுட்டு திரும்பி வர்றான். இவனே தம்பி பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். மிகுந்த அதிர்ச்சிகரமான ஒரு செயல் இது. ஒரு குறிப்பிட்ட வினாடிகள் அந்த பையனோட அம்மா வந்து, ரெண்டு பசங்களோட அம்மா வந்து அண்ணனை பார்க்குறாங்க. என்ன தம்பி இவ்வளோ ஷாக்காகி பார்க்க நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அந்த பையனுக்கு மிகுந்த ஆச்சரியமான ஒரு விஷயமும் அந்த பையன் சொல்லக்கூடிய செய்தியும் இதுதான். என்னுடைய தம்பிக்கு சில பிரச்சனைகள் இருக்கிறது, ஆனால் இந்த ஜின்கள் என்னுடைய பார்வைக்கு என்னுடைய உருவத்திலேயே ஏன் என் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு இப்படிங்கிறது அந்த கேள்வியை கேட்கிறாப்ல. பொதுவாக ஜின்கள் நல்ல ஜின்கள் எந்த விதமான தொந்தரவுமே செய்யாது, தாராளமாக நம்பலாம், எந்த தொந்தரவும் பண்ணாதுங்க. ஆனால் நாம் ஏதேனும் சில குறுக்கீடுகள் செய்கின்ற பொழுது அவற்றை கோபப்படுத்தினால் அவைகள் அதற்குண்டான எதிர்வினையாக மிக லேசாக செய்யும், வேறு எந்த பிரச்சனையும் செய்யாது. ஆனால் நாம் அதற்கு தைரியமானவர்களாக இருக்க வேண்டும். சரி, இது குறித்து மார்க்கம் நமக்கு எப்படிப்பட்ட செய்திகளை நமக்கு சொல்கிறது என்பதை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். ஜின்களுக்கு எப்படிப்பட்ட ஆற்றல்கள் இருக்கிறது, ஜின்களை நம்மால் பார்க்க முடிகின்றதா போன்ற விஷயங்களை நாம் இதில் பார்க்க இருக்கின்றோம். ஜின்களுடைய ஆற்றல்களில் மிகப்பெரிய ஆற்றல் என்ன இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது அல் குர்ஆனிலேயே ஏராளமான செய்திகள் நமக்கு காண கிடைக்கின்றது. மனிதர்களை விடவும் பல மடங்கு பல பல மடங்கு சக்தி வாய்ந்தவைகளாக அந்த ஜின்கள் இருப்பதாக அல் குர்ஆன் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. நாம் அறிந்த ஒரு வரலாற்று நிகழ்வுதான். 27வது அத்தியாயம் சூரத்து நம்லில் 38, 39 மற்றும் 40 இந்த மூன்று வசனங்களிலும் ஜின்களுடைய ஆற்றல் குறித்து அந்த செய்தி பேசுகிறது. இறைத்தூதர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய வரலாறு நம்மில் யாவருக்கும் ஓரளவுக்கு தெரிந்ததுதான். ஜின் என்று வந்துவிட்டாலே இறைத்தூதர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய வரலாறோடு சேர்ந்து அது பேசப்படக்கூடிய ஒரு செயல் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜெருசலத்தில் இருக்கிறார்கள். அங்கிருந்து யமன் தேசம் சுமார் ஒரு 3000 கிலோமீட்டர் 1880 மைலுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அங்கிருந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திப்பதற்காக தன்னுடைய படை பட்டாளங்களோடு சுமார் 12,000 பரிவாரங்களோடு பில்கிஸ் அலைஹிஸ்ஸலாம் அம்மையார் அவர்கள் வருகை தருகிறார்கள். இவர்கள் வரக்கூடிய அந்த அவர்களுக்கு 3000 கிலோமீட்டர் கடந்து வரக்கூடிய அந்த ஒவ்வொரு நாளும் ஜின்கள் இறைத்தூதர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தகவல்களை கொடுத்து கொண்டே இருக்கின்றது. ஒரு சமயத்தில் அவர்கள் தன்னுடைய பகுதியை நெருங்கி வரக்கூடிய தருணத்தில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீண்டும் ஒரு அரசவையை அவர்கள் கூட்டுகிறார்கள். ஏராளமான பிரமுகர்கள் அங்கு இருக்கிறார்கள். மனிதர்களிலிருந்து இருக்கிறார்கள், ஜின்களிலிருந்து இருக்கிறார்கள், பலதரப்பட்ட படைப்பினங்களிலிருந்து அதற்குண்டான அமைச்சர்கள் இருக்கிறார்கள்.
அதில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், பிரமுகர்களே, பில்கிஸ் அம்மையார் அவர்கள் இங்கு வருகிறார்கள். அவர்கள் வருவதற்குள்ளாக அவர்களுடைய சிம்மாசனம் என்பது பொன், அதாவது தங்கத்தால் செய்யப்பட்டு பல்வேறு வகையிலான விலை உயர்ந்த பொருட்களால் செய்யப்பட்டு அவைகள் பொன் இழைகளால் அவைகள் போர்த்தப்பட்டு ஒரு மிகச்சிறந்த சிம்மாசனம். அதை நாம் இங்கு கொண்டு வர வேண்டும். அதை பில்கிஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த கதையில கேட்போம்ல, ராஜா ராணி கதையில 7 கடல் தாண்டி 7 மலை தாண்டி அது மாதிரி பல்வேறு அறைகளுக்குள்ளாக அந்த சிம்மாசனத்தை வைத்து அதற்கு பல வகையான பூட்டுகளை போட்டு பாதுகாப்பை பலப்படுத்தி விட்டு வருகிறார்கள். ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு ஜின்கள் அது குறித்து உண்டான தகவல்களை கொடுத்து கொண்டே இருக்க இந்த செய்திகள் யாவும் தப்சீர் இப்னு கசீர் மற்றும் அபி ஹாத்திமில் பதிவு செய்யப்படுகின்றது. தகவல்கள் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அந்த சிம்மாசனம் பில்கிஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இங்கு வருவதற்குள்ளாக அந்த சிம்மாசனம் வந்துவிட வேண்டும். உடனடியாக கேட்கிறார்கள், யார் அதை கொண்டு வருவது என்று ஒரு கேள்வியை முன்வைக்கின்ற பொழுது அந்த ஆலோசனை கூடமே இது குறித்து தான். அரசவையில் பலதரப்பட்ட ஆலோசனைகள் தினமும் எப்படி நம்ம ஆபீஸுக்கு போறோமோ அதை மாதிரி காலையிலிருந்து மதியம் வரைக்குமோ அல்லது மாலை வரைக்குமோ அரசவைகள் கூடி பல்வேறு விதமான வாத விவாதங்கள் ஆலோசனைகள் நிரம்ப நடக்கும். அதுபோன்று ஒரு ஆலோசனை கூடத்தில் ஏராளமான மந்திரி பிரதானிகள் இருக்க, பலதரப்பட்ட படைப்பினங்களிலிருந்தும் அவரவர்களுக்குண்டான பிரதிநிதிகள் இருக்க, இறைத்தூதர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தங்களுடைய சிம்மாசனத்தில் அந்த ராஜா அரசருக்குண்டான அந்த தோரணையில் உலகத்தையே ஆட்சி செய்தவர்கள் அவர்கள். அந்த தோரணையில் அவர்கள் அமர்ந்து கொண்டு அவர்களிடத்தில் ஆலோசனை கேட்கிறார்கள், அதை எடுத்துக்கொண்டு வருவது யார்? உடனடியாக அந்த சபையில் இருந்த இஃப்ரீத் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜின் அல்லது ஒரு ஜின்களுடைய பிரதிநிதி எழுந்திருத்து சொல்கிறது, அரசர் அவர்களை, இறைத்தூதர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நீங்கள் இந்த சபையை முடிப்பதற்குள்ளாக, இந்த சபை மஜ்லிஸ் கலைவதற்குள்ளாக, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள், அந்த சபை கலைவதற்குள்ளாக, அந்த சபை கலைவதற்குண்டான நேரம் என்பது லுகா தொழுகையிலிருந்து லுகருனுடைய நேரம் வரைக்கும் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதற்குண்டான விளக்கத்தை கொடுக்கிறார்கள். அந்த குறிப்பிட்ட 2 அல்லது ஒரு 3 அல்லது ஒரு 4 மணி நேரத்துக்குள்ளாக நான் அந்த சிம்மாசனத்தை, அந்த அரிசை நான் எடுத்து வந்து உங்கள் முன் சமர்ப்பித்து விடுகிறேன் என்று அந்த ஜின் சொல்கிறது. சுபஹானல்லாஹ். ஆற்றலை பாருங்கள், எவ்வளவு பெரிய ஆற்றல் இது, எவ்வளவு பெரிய அற்புதம் என்று பார்த்துக் கொள்ள வேண்டும். சுமார் 3000 கிலோமீட்டர், 1880 மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு பகுதி ஜெருசலத்திலிருந்து யமன் தேசம் என்பது இவ்வளவு தூரத்தை உள்ளடக்கியது. அவற்றை வாகனங்கள், பெரிய அளவிலான வாகனங்கள், இயந்திரத்தின் மூலமாக செல்லக்கூடிய எந்த வாகனமும் இல்லாத ஒரு காலகட்டத்தில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்குள்ளாக நான் எடுத்து வருகிறேன் என்று சொல்வதென்றால் அந்த ஜின்னுக்கு எவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்கும் என்பதை பார்த்துக் கொள்ளலாம். ஆனால் இதை விடவும் ஒரு பெரிய அதிசயம் அங்கு அடுத்து நிகழ்கிறது. 40வது வசனத்தில் சுட்டிக்காட்டப்படுகின்ற சூரத்து நம்ல 27வது அத்தியாயத்தில் தொடர்ந்து அந்த வசனத்தில் கூறுகிறேன். இறைவனுடைய அருளை பெற்ற ஒருவர், இறை விசுவாசியானவர், இறைநேச செல்வர், ஒரு அவுலியா அவர்கள் சொல்லுகிறார்கள், ஆசிப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இவர்கள் ஒரு மந்திரியாக இருந்தார்கள் என்பதாகவும் அல்லது ஒரு எழுத்தராக இருந்தார்கள் என்பதும் அவர்கள் குறித்து உண்டான பல தகவல்கள் நமக்கு சுட்டி காட்டப்படுகின்றது. அவர்கள் சொல்லுகிறார்கள், உங்களுடைய கண்களை மேல் நோக்கிவிட்டு கீழே இறக்குவதற்குள்ளாக நான் கொண்டு வந்து விடுவேன் என்று சொல்லி முடிப்பதற்குள்ளாக அவர்கள் அந்த சிம்மாசனத்தை அந்த இடத்திற்கு கொண்டு வந்து விட்டார்கள். சுபஹானல்லாஹ். ஆக ஒரு ஜின்னுக்கு இவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்கிறது என்று நாம் யோசித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது, ஒரு இறைநேச செல்வருக்கு, ஒரு அவுலியாவிற்கு, ஒரு அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய ஒருவருக்கு, சதா சர்வகாலமும் அல்லாஹ்வினுடைய தொடர்பிலேயே இருக்கக்கூடியவருக்கு, வேதங்களை எல்லாம் கற்று அதன்படி செயல்படுத்தக்கூடியவருக்கு அதைவிடவும் அதிகமான சக்தியை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வழங்கி இருக்கிறான் என்பதை சூரத்து நம்லிலிருந்து நமக்கு தெரிய முடிகின்றது. ஒன்று. ஆக இந்த ஜின்கள் எப்படிப்பட்ட தூரத்தையும் குறிப்பிட்ட நேரங்களில் அவைகளால் கடந்துவிட முடிகின்றது என்பது இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு தெரிய வருகின்றது. அடுத்ததாக பாருங்கள், சூரத்து சபா 34வது அத்தியாயத்தில் 13வது வசனம் மற்றும் 38வது அத்தியாயம் சூரத்து சாத் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் 37வது வசனங்களில் இரண்டு விஷயங்கள் நமக்கு சுட்டி காட்டப்படுகின்றது. அவைகள் ஏராளமான வழிபாட்டு தலங்களை மனிதன் நினைத்து பார்க்க முடியாத இப்பொழுது இருக்கக்கூடிய புர்ஜ் கலீபா போன்ற பல்வேறு விதமான கட்டடங்கள், வானளாவிய கட்டடங்களை நாம் எல்லாம் பார்த்து வியக்கின்றோம். அதை விடவும் பிரம்மாண்டமான கட்டடங்களை இந்த ஜின்களால் கட்ட முடிகின்றது என்பதை குர்ஆன் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அத்தோடு வழிபாட்டு தலங்கள், சிற்பங்களை அவைகள் மிக அழகாக செதுக்குகின்றது. இப்பொழுதெல்லாம் செல்ஃபி முதற்கொண்டு போட்டோ எல்லாம் வந்துருச்சு. அன்றைய காலகட்டத்தில் என்னை மாதிரி செய்வதற்கு போட்டோ கிடையாது. ஸோ என்ன பண்ணுவது? என்னை போன்று உண்டான ஒரு உருவத்தை செய்வது, சிலையை செய்வது, இது போன்று உண்டான ஏராளமான விஷயங்களை அவைகள் செய்திருக்கிறது. இதனால் தான் நம்ம பார்க்கின்ற பொழுது கிரேக்கினுடைய வரலாறுகளை தோண்டுகின்ற பொழுது ஏராளமான எங்க பார்த்தாலும் சிலைகளை தான் எடுப்பாங்க. இந்த தொல்லியலிருந்து தோண்டி எடுக்கிறாங்கன்னு பார்த்தோம்னாக்கா, இங்க நம்முடைய பகுதிகளில் அகழாராய்வு செய்யறாங்கன்னாக்கா மண்பாண்டங்கள், அல்லது மையவாடிகள், நகரங்கள், குழாய்கள், ஆயுதங்கள், சிறிய சிறிய ஆயுதங்கள் எல்லாம் கிடைக்கும். காதணிகள், ஆபரணங்கள்லாம் நிறைய கிடைக்குது. ஆனால் வெளிநாடுகளில் வெவ்வேறு இடங்களில் பலதரப்பட்ட இடங்களில் அகழாய்வு செய்கின்ற பொழுது, அந்த கிரீக்கினுடைய பகுதியில் செய்கின்ற பொழுது ஏராளமான சிலைகளை அவர்கள் கண்டெடுத்து கொண்டே இருக்கிறார்கள். காரணம் இதுதான். அன்றைய காலகட்டத்தில் போட்டோவிற்குண்டான வேலை கிடையாது என்று பார்க்கின்ற பொழுது அந்த மனிதனை போன்று உண்டான சிற்பங்களை செதுக்கக்கூடிய வேலைகளையும் இந்த ஜின்கள் செய்திருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவிலான நீர் தொட்டிகள், குளிப்பதற்குண்டான நீர்த்தொட்டிகள், மக்கள் பயன்பாட்டிற்கான நீர்த்தொட்டிகளை செய்கிறார்கள். அதுபோன்று உண்டான உறுதிமிக்க கொப்பரைகள், பாத்திரங்களை அவைகள் செய்கிறார்கள். அதுபோன்ற மிகப்பெரிய அளவிலான கட்டணங்களை அவைகள் செய்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் சரி, ஆழ்கடலுக்குள் செல்லக்கூடிய ஆற்றலும் அந்த ஜின்களுக்கு இருக்கிறது என்பதை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த அத்தியாயங்கள் குர்ஆனுடைய வசனங்களின் மூலமாக, அரபியை நான் சொல்லவில்லை, அதற்குண்டான தமிழாக்கத்தை மட்டுமே சொல்கிறேன். சூரத்து சபா 34வது அத்தியாயம் 13வது வசனத்திலும், சூரத்து சாது 38வது அத்தியாயம் 37வது வசனங்களில் இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு காண கிடைக்கின்றது. ஆக ஜின்களுக்கு உண்டான ஏராளமான ஆற்றல்கள் இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் முத்தாய்ப்பாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சூரத்துல் ஜின் 72வது அத்தியாயத்தில் 8 மற்றும் 9வது வசனத்தில் குறிப்பிட்டு காட்டுகிறான். சூரத்துல் ஜின்னில் நாங்கள் வானத்திற்கு ஏறி செல்கிறோம், ஜின்கள் சொல்கின்றன. வானத்திற்கு ஏறி செல்கின்ற பொழுது அவை கடுமையான பாதுகாப்பு, பலமான பாதுகாப்பு அங்கு இருக்கும். எங்களை வீழ்த்துவதற்கு, விரட்டுவதற்கு எரிகற்கள், நீர் பிளம்புகள் அங்கு இருக்கும் என்பதாக அந்த ஜின்கள் குறிப்பிட்டு காட்டுகிறது. அடுத்ததாக அந்த ஜின்களே சொல்லுகிறது 9வது வசனத்தில், 72வது அத்தியாயம் சூரத்துல் ஜின்னில் 9வது வசனத்தில் சொல்கிறது, நாங்கள் செய்திகளை சேகரிப்பதற்காக எங்களுக்கான தோதுவான பாதுகாப்பான மறைவான இடத்தை தேடி நாங்களாக அமைத்து கொண்டு அந்தந்த இடங்களில் அமர்ந்து கொள்வோம் என்பதாக அந்த ஜின்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றது. ஆக மனிதனுடைய ஆற்றல் என்பது அவன் இயந்திரத்தின் மூலமாக எந்தெந்த கோள்களுக்கோ செல்கிறான், அதையும் தாண்டி எந்திரங்கள் இல்லாமல் இந்த ஜின்களால் செல்ல முடிகிறது என்கின்ற விஷயத்தை அல் குர்ஆன் சூரத்துல் ஜின் 72வது அத்தியாயத்தில் மிகச்சிறப்பாக நமக்கு சுட்டி காட்டப்படுகின்றது. சரி, இதுவெல்லாம் ஜின்களுடைய ஆற்றல்கள் குர்ஆனுடைய வசனங்களின் மூலமாக நமக்கு மிக தெள்ள தெளிவாக சுட்டி காட்டப்படுகின்றது. இவைகள் வசிக்கக்கூடிய இடங்கள் என்னென்ன இருக்கிறது என்பதை பல்வேறு ஹதீசுகள், நான் ஹதீஸ்களை சொல்லவில்லை, அதிலிருந்து கிடைக்கக்கூடிய சாரம்சத்தை உங்களுக்கு சுட்டி காட்டுகிறேன். ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்களிலிருந்து நாம் நமக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தரக்கூடிய துஆக்களிலிருந்தே நமக்கு அது தெரிய வருகிறது. இந்தந்த இடத்துல எல்லாம் ஜின்கள் இருக்கிறது, ஷைத்தான்கள் இருக்கிறது, அதனுடைய வாசம் இருக்கிறது என்பது நமக்கு நல்ல தெரியும் என்பதற்காக நான் அது இருக்கக்கூடிய இடங்களை, இருள் அடர்ந்த பகுதிகளில் ஜின்கள் வசிக்கும் ஒன்று.
அடுத்ததாக பாழடைந்த எந்த பில்டிங்காக இருந்தாலும் ஜின்கள் கண்டிப்பாக இருக்கும். ஒரு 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 வருஷம் 2 வருஷம் ஒரு பில்டிங்கை நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, அதனால தான் தேவையில்லாமல் சொத்துக்களை வந்து சேர்த்து வைக்கக்கூடாதுங்கிறது இதுதான். அடுத்தவனை அடித்து பிடிச்சி வாங்கக்கூடிய சொத்துக்கள் சும்மா இருக்கின்ற பொழுது இதுதான் பிரச்சனை. ஜின்கள் அங்கே உள்ள போயிருச்சுன்னு வைங்க, நாமளும் நாசம், நம்முடைய சந்ததிகளும் நாசம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு பெண்ணினுடைய சாபத்திலிருந்து நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அது 3 தலைமுறை வரைக்கும் சத்தியமாக பாதிக்கும். அதுபோல அநியாயம் இழைக்கப்பட்ட ஒருவருடைய சாபத்திலிருந்தும் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதுவும் 3 தலைமுறைகளை பாதிக்கும். என்னை மட்டும் பாதிக்காது, என் பிள்ளையையும் பாதிக்கும், அவங்களுடைய பிள்ளையும் சத்தியமாக பாதிக்கும். இது வந்து அனுபவபூர்வமான ஏராளமான தரவுகளின் மூலமாக கிடைக்கக்கூடிய உண்மை என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக பாழடைந்த எந்த பில்டிங்காக இருந்தாலும், அது பள்ளிவாசலாக இருக்கட்டும் சரி, கட்டடங்களாக இருக்க, எதுவாக இருக்கட்டும், பாழடைந்து விட்டது என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளாக அவைகள் வந்துடும். பராமரிப்பில்லாத எந்த இடத்திற்குமே வந்து ஜின்கள் வரும். ஆட்கள் இருக்கிறாங்க, பெரிய பில்டிங்காக இருக்கு, 1 ஏக்கர்ல கட்டியிருக்கிறாங்க, 50 சென்டில் கட்டியிருக்கிறாங்க, 2 ஏக்கர்ல கட்டியிருக்கிறாங்க, ஆனா வாழ்றது என்னமோ 4-5 பேர் தான் வாழ்றாங்க அப்படின்னாக்கா குறிப்பிட்ட நாட்களில் அந்த இடங்களிலும் ஜின்கள் வந்துவிடும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். திறந்த வெளி மைதானங்கள், பராமரிப்பில்லாத மைதானங்களில் வரும், பாலைவனங்களில் வரும், காட்டில் வரும், மலைகளில் வரும், ஓடைகளில் வரும், மையவாடிகளில் கபரஸ்தான்களில் ஜின்கள் வரும், கிணறுகளில் இருக்கும், சுரங்கங்களில் இருக்கும், பொந்துகளில் ஹோல் இருக்குல்ல, ஒரு ஹோல் ரொம்ப லாங்கான ஒரு ஹோல் இருக்கு, அங்கேயும் ஜின்கள் வந்து ஏராளமாக இருக்கும். ஆகவே இவைகளிலிருந்தெல்லாம் நாம் கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய இல்லங்களிலும் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். அதுபோல இருள் சூழ்ந்த இடத்திற்கு ஒரே ஒரு ஹதீஸை மட்டும் நான் சொல்கிறேன். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அந்தி சாய்கின்ற பொழுது, சன்செட் ஆகின்ற பொழுது, அல்லது இரவு படர்கின்ற பொழுது, அந்த மகரிப்புக்கு அந்த நேரத்தில் உங்களுடைய பிள்ளைகளை வெளியே விடாதீர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஏனென்றால் அந்த நேரத்தில் தான் ஷைத்தான்கள், ஜின்கள் புத்துணர்வோடு, எழுச்சியோடு, நாம எப்படி காலையில ஆபீஸுக்கு கிளம்புறோம் எவ்வளவு பரபரப்பா நம்ம மார்னிங்ல கிளம்பிடுறோம், அதுபோன்று உண்டான ஒரு புத்துணர்வோடு ஷைத்தான்கள் வெளியே வருகிறார்கள். சிறிது நேரத்தில் அந்த தொழுகை முடிகின்ற வரைக்கும் மகரிபுல இருந்து ஒரு 20 மினிட்ஸ் தோராயமா வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் உங்களுடைய பிள்ளைகளை உங்களுடைய இல்லத்திலேயே தங்க வைத்துக் கொண்டு அதற்கு பிறகு நீங்கள் விரும்பினால் வெளியே விட்டுக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஹதீஸினுடைய கருத்தை ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்க முஸ்லிம் ஷரீஃபில் 4100வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. ஆக ஜின்களுடைய ஆற்றல் என்ன என்பதை நாம் மிக தெளிவாக விளங்கிக் கொண்டோம். ஜின்கள் எங்கெங்கெல்லாம் வாசம் செய்வார்கள் என்பதையும் நாம் விளங்கிக் கொண்டிருக்கிறோம். ஜின்களை நாம் நேரடியாக பார்க்க முடியுமா என்பதையும் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கைகளில் உறுதிமிக்க கொள்கைகளில் ஒன்று, மனித படைப்பை போன்றே ஒரு படைப்பினம்தான் ஜின் படைப்பினங்கள். அவர்களுக்கென்று கூடுதல் குறைவாக, நம்மை விடவும் கூடுதல் குறைவாக ஆற்றல்கள் இருக்கிறது. அவர்களை கட்டுப்படுத்தக்கூடிய அளவிற்குண்டான ஆற்றலையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு கொடுத்திருக்கிறான் என்பதை சூரத்துல் ஜின் அதே 72வது அத்தியாயம் 6வது வசனத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சுட்டி காட்டுகிறான். வ அன்னஹு ரிஜாலும் மினல் இன்சி யஊதுன பிரிஜாலிம் மினல் ஜின்னி ஃபஸாதுஹும் ரஹகா. ஸதக்கல்லாஹுல் அலீம். சத்தியமாக ஆண்களில் சிலர், மனிதர்களில் சில ஆண்கள் ஜின்களுடைய சிலரை தங்களுடைய பாதுகாப்பிற்காக அவர்கள் உதவி தேடிக் கொள்கிறார்கள். இவ்வாறு பாதுகாப்பிற்காக அவர்களிடத்தில் உதவி தேடுகின்ற பொழுது ஜின்களுக்கு ஒரு கர்வம் வந்து விடுகிறது. மனிதர்களே நம்மிடத்தில் பாதுகாப்பு கேட்கிறார்களே, அப்படி என்றால் நாம தான் கெத்து என்று ஜின்கள் நினைத்துக் கொள்வதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த வசனத்தில் சுட்டி காட்டுகிறோம். அதுபோல புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது 3423வது ஹதீஸாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நான் ஒரு முறை தொழுகைக்கு தயாராக இருந்தேன். பலமிக்க ஒரு ஜின் என்னுடைய தொழுகையை தடை செய்வதற்காக என்னிடத்தில் வந்தது. நான் உடனடியாக தொழுகையை முடித்துவிட்டு அந்த ஜின்னை நான் எனது வசத்தில் பிடித்து கொண்டேன். அதாவது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜின்னை வசப்படுத்தி விட்டார்கள். நீங்கள் எல்லோரும் பார்க்க வேண்டும் என்பதற்காக அதை ஒரு தூணில் கட்டி போட வேண்டும் என்று நான் நினைத்திருந்தேன். ஆனால் இறைத்தூதர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் செய்திருக்கக்கூடிய அந்த துஆவின் காரணத்தினால் அந்த ஜின்னை நான் அப்படியே விட்டு விட்டேன் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக புகாரி ஷரீஃபில் 3423 ஹதீஸாக பதிவு செய்யப்படாக ஜின்களை வசியப்படுத்தவும் முடியும் என்பதை இந்த ஹதீஸ் குர்ஆனிலிருந்து நமக்கு காண கிடைக்கின்றது. அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கைகளை மிகச்சரியாக விளங்கி நம்முடைய வாழ்க்கையை மிக நேரான வழியில் அமைத்துக் கொள்வதற்கு வல்லோன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.